Subscribe to my channel.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம். ஏய் நம்ம ராஜா ராஜா பாத்துங்க, பால இருக்கும் எட்டு சொல்லு.
இல்லை, அப்படியே ஒரு வீடியோ போடுங்க.
வந்தால் கப்பலோடு வருவேன், இல்லை என்றால் வங்கக் கடலில் வீழ்ந்து சாவேன் என்று வீர முழக்கமிட்டு கப்பலோடு வந்த வீர திருமகன் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 88வது நினைவு நாளில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக திருநெல்வேலி வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் மணிமண்டபத்தில் அனைத்து சமுதாய தலைவர்களையும் ஒன்று திரட்டி ஐயாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அவர் புகழ் அஞ்சலியை உலகம் பறைசாற்றும் அளவிற்கு நாங்கள் இன்று நிகழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறோம். இன்று எங்கள் அழைப்பை ஏற்று வருகை புரிந்த அனைத்து தலைவர்களுக்கும், அனைத்து சமுதாய நண்பர்களுக்கும், அனைத்து கட்சி முக்கிய முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து வெள்ளாளர் சமுதாயத்தின் அடையாளத்தையும் அரசியல் அதிகாரத்தையும் இழந்து கொண்டு வருகின்ற வெள்ளாளர் சமுதாய மக்களின் கோரிக்கையை வருகின்ற காலத்தில் வெள்ளாளர் சமுதாய மக்களுக்கு அங்கீகாரத்தை கொடுக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் உறுதுணையாக இருக்கும். செப்டம்பர் 5 வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பிறந்த நாளை வழக்கறிஞர் நாளாக அறிவிக்க வேண்டும். வரலாற்றில் வேளாளர் என்ற பெயரை மாற்று சமுதாயத்துக்கு வழங்கி ஒரு மிகப்பெரிய ஒரு தவறை செய்த அரசு அந்த அரசாணையை திருத்தி வெள்ளாளரும் நாங்கள் தான், வேளாளரும் நாங்கள் தான் என்று பறைசாற்ற வேண்டும். ஒட்டுமொத்த வேளாளர் சமுதாய மக்களுக்கும் இது ஒற்றை கோரிக்கையாக நாங்கள் அரசிடம் வைக்கிறோம். அதேபோல் துளுவ வேளாளர் சமுதாயம் உட்பிரிவு என்பது வேளாளரின் ஒரு உட்பிரிவு. இதை அகமுடையாத சமுதாயத்தை சேர்ந்த சில தலைவர்கள் வந்து சொந்தம் கொண்டாடுவதை வெள்ளாளர் முன்னேற்ற கழகமும் ஒட்டுமொத்த வேளாளர் சமுதாயமும் வன்மையாக கண்டிக்கிறது. இதெல்லாம் தமிழக அரசிற்கும் மத்திய அரசிற்கும் தெரிந்து கொள்ள வேண்டும். சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமுதாயத்திற்கும் எந்த பாகுபாடு இல்லாமல் விகிதாசார அடிப்படையில் அனைத்து சமுதாயத்துக்கும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இங்கு அனைவரும் சமம்தான், எந்த சமுதாயம் உயர்வு தாழ்வு கிடையாது. அனைவரும் நட்பாக தான் நாங்கள் இருக்கிறோம். இன்று வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறனால் இந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு முக்குலத்தோர் சமுதாயம், நாடார் சமுதாயம், யாதவர் சமுதாயம், ஆசாரி சமுதாயம் என அனைத்து சமுதாயமும் ஒன்றிணைந்து எங்கள் கூட கரம் கோர்த்து உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தமிழக அரசு எப்பொழுதுமே ஒரு குறிப்பிட்ட சாதி ஓட்டுக்காக இன்னொரு சாதியை வஞ்சகம் செய்யக்கூடாது என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் அரசுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம். வருகின்ற காலத்தில் ஐயாவின் தியாகத்தை போற்றும் விதமாக ஐயாவின் நினைவு தினத்தில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அவருடைய மணிமண்டபத்திற்கு வந்து அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த வெள்ளாளர் இளைஞர்கள் சமுதாய மக்களின் கோரிக்கை.
வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குற அரசியல் கட்சிக்கு நீங்க உறுதுணையா இருப்போம்னு சொன்னீங்க.
கண்டிப்பா
இப்ப இருக்கிற திமுக உங்களுக்கு
கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுக்கல.
எதனால, எதை வச்சு அப்படி நீங்க
இன்னைக்கு வந்து ஒரு அமைச்சர் பொறுப்புல வந்து எங்க சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் இருக்காங்க. ஆனா அவருக்கு எந்த வித முக்கியத்துவமும் கொடுக்கல, சும்மா தான் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா வ.உ. சிதம்பரம் நார் தான் போடுறாங்க. ஏன் சிதம்பரம் பிள்ளைன்னு போட்டா அந்த அரசுக்கு என்னதான் தவறுங்க நான் கேட்க. பிள்ளை என்பது வந்து அவர் இருக்கிற காலத்துல ஆங்கிலேயனே மிஸ்டர் பிள்ளை என்று சொல்வதற்கு பயந்த ஒரு ஆங்கிலேயன். அப்ப இந்த அரசு வந்து ஆங்கிலேயருக்கு வந்து பணிகிறதா? வ.உ. சிதம்பரம் பிள்ளை என்பதுதான் அவருடைய முழு பேர். அந்த முழு பேரை கூட மறைக்கிறாங்கன்னா இந்த சமுதாயத்தை அடையாளத்தை அழிக்க நினைக்கிறாங்க. இந்த சமுதாயத்தின் அரசியல் அதிகாரத்தை சுரண்டுதாங்க. இதுதான்.
திமுக உங்களுக்கு அதிமுக பிரதிநிதித்துவம் கொடுத்தாங்க.
அதிமுக பிரதிநிதி கொடுக்க வைப்போம். எங்களோட கோரிக்கை யாரு கேட்கிறாங்களோ, எங்களுக்கு யாரு அங்கீகாரம் கொடுக்காங்களோ அவங்களுக்கு வருகின்ற காலத்தில் எங்களோட ஆதரவு இருக்கும்.
உங்க கோரிக்கையை நிறைவேற்றுறது ஆளுங்கட்சி தான் இப்போ நிறைவேற்ற முடியும். அவங்க நிறைவேற்றாம எப்படி எதிர்கட்சி உங்களுக்கு செய்வாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆளுங்கட்சி மேல வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அதிருப்தி தான் இருக்கு. ஆளுங்கட்சி வந்து இன்னைக்கு வெள்ளாளர் சமுதாய மக்கள் மட்டும் மத்தியில் மட்டும் இல்லை, நிறைய சமுதாய மக்கள் மத்தியில் வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கு. அதனால் வருகின்ற காலத்தில் மக்கள் ஒரு கோரிக்கை, மக்களுக்கு மக்களோட இருந்து யாரு இங்கே ஆட்சி செய்யறாங்களோ, சாதி பாகுபாடு இல்லாமல் அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஒற்றுமையாக அனைத்து எந்த சமுதாயம் பாதிக்கப்படாமல் யார் அவங்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்துறாங்களோ அவங்கள்தான் வருகின்ற காலத்தில் ஆட்சி.
அனைவரும் சமம் அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னீங்க.
ஆமா,
விஜய் அவர்களும் அந்த கருத்தை தான் முன்மொழிகிறாரு. உங்களோட ஆதரவு விஜய்க்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா அவர் ஒரு சினிமா நடிகரா மட்டும் நீங்க பார்க்காதீங்க. இன்னைக்கு சினிமா நடிகரையும் தாண்டி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துல வந்திருக்காங்க. மக்களுக்கு நல்லது செய்கின்ற எந்த தலைவருமே நாங்க வரவேற்போம். ஆனா விஜய்க்கு ஆதரவு நீங்க நினைக்காதீங்க. நல்லது செஞ்சுட்டு போட்டுமே, நல்லது செய்யணும்னு சொல்லி வந்த விஜயகாந்தை தான் நம்ம விட்டுட்டோம். சரி, விஜயாட் நல்லது செய்யறாரா இல்லையான்னு பாத்துருமே.
இன்னைக்கு தேர்தலில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு சதவீதம் உங்க சமுதாயத்தில் இருக்கு.
ஆமா,
அதனால அந்த கேள்வி, அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்களான்னு.
எங்க சமுதாயத்துக்கு அங்கீகாரம் கொடுத்தா நாங்கள் ஆதரவு கொடுப்போம். அதுக்குன்னு எங்க சமுதாயத்தை சார்ந்தோன்னு சொல்லி நாங்கள் ஆதரவுலாம் கொடுக்க முடியாது.
சரி, ரைட்.